முழுமையான திருப்தி அடையக்கூடிய வகையில் ஏற்பட்ட நட்டத்திற்கு ஈடு செய்யக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யவில்லை. அவர் உண்மையான விவசாயியா, நீங்கள் உண்மையான விவசாயியா? என்னுடைய கேள்வி அதுதான். எந்தெந்த கிராமங்கள் பாதிக்கப்பட்டது, எவ்வளவு பாதிக்கப்பட்டது, பாதிக்கப்பட்ட இழப்பீட்டின் சதவீத அளவுகோல் எவ்வளவு? வேண்டியவர்களுக்கு அதிக தொகை போயிருக்கிறது, வேண்டாதவர்கள் குறைந்த தொகை போயிருக்கிறது, சிலருக்கு தொகையே இல்லாத நிலை இருக்கிறது. கிட்டத்தட்ட எட்டு மாதங்களை கடந்தும் விவசாயிகளுக்கு சேர வேண்டிய தொகை சேரவில்லை. அறுபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அறுபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிகள் தொடங்கி பாதியில் நிலுவையில் இருக்கிறது. நீங்க விவசாயத்தில் சார்ந்த நூத்தி பத்து தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, அதுல பத்து தேர்தல் வாக்குறுதிகள் கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை. வட மாநிலத்தவர்கள் உள்ள வந்து வேலை செய்யற பொழுது இந்த கிராம பொருளாதாரம் கிராமத்திற்குள் சுழலுமா, வட மாநிலத்தின் மூலமாக வெளியே போகுமா? உண்மையான வளர்ச்சி என்பதை நீங்கள் செலவு செய்த தொகையைத்தான் காட்டி பேசுகிறீர்களே தவிர வளர்ச்சிக்கான தரவுகள் ஏதாவது கொடுத்தீர்களா என்றால் இல்லை.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் விவசாயி சேர்ந்த நம்ம ரவீந்திரன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஒரு நான்கு ஆண்டு கால ஆட்சியை பார்த்துருப்பீங்க. இப்போ திமுக நான்கு ஆண்டு ஆட்சியை பார்த்துருப்பீங்க. அங்கிருந்த குறைபாடுகள் இங்கே சரி செய்யப்பட்டுச்சா, இல்லை இங்கே மட்டும்தான் குறைபாடுகள் இருக்கா?
மாண்புக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சிக்கும் தற்போது இருக்கக்கூடிய ஆட்சிக்கும் மலைக்கும் மடுவுக்கும் உண்டான வித்தியாசம் உண்மை. இதை இவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, எல்லா விவசாயிகளாம் சுபிட்சமாக இருக்காங்க, நல்லபடியாக இருக்காங்க அப்படின்னு. விவசாயிகளை காப்பாற்றக்கூடியது எந்த இயற்கை பேரிடர் ஏற்பட்டாலும், பாதிப்பு ஏற்பட்டாலும், விளைநிலங்கள் தண்ணீர் மூழ்கினாலோ, புயல் பாதிப்பு ஏற்பட்டாலோ, வறட்சி பாதிப்பு ஏற்பட்டாலோ, அபரிதமான மழைப்பொழிவு ஏற்பட்டாலோ இரண்டு வகையான வகையில் காப்பாற்ற வேண்டும். ஒன்று பயிர் காப்பீட்டு திட்டம், இரண்டாவது நிவாரணம். நிவாரணம் என்பது மாநில அரசு பாதிப்பினுடைய அளவுகோலை கணக்கில் எடுத்து, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய எண்ணிக்கையை கணக்கில் எடுத்து, சாகுபடி பரப்பளவை எண்ணிக்கையில் எடுத்து மத்திய அரசாங்கத்திடம் கொடுத்து சிறப்பு நிதியை பெற்று நிவாரணம் கொடுக்கலாம். மத்திய அரசு கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லாத பொழுது மாநில அரசு தன்னுடைய இயற்கை பேரிடர் நிவாரண நிதியத்திலிருந்து கொடுப்பது வழக்கம். அதுபோலத்தான் கடந்த காலங்களில் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது புயல் இருந்தது, வெள்ள பாதிப்பு இருந்தது, அறுவடை காலங்களிலே பருவம் தவறிய மழை இருந்தது, அபரிதமான மழை பொழிவு இருந்தது, விளை நிலங்களெல்லாம் பாதிக்கப்பட்டது. அப்பொழுதெல்லாம் விவசாயிகள் வேண்டுகோள் கொடுத்த உடனே, தொலைக்காட்சியிலே கோரிக்கை வைத்த உடனே உடனடியாக கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது, நிவாரணம் அவருடைய வங்கி கணக்கு சென்றது. அது மட்டுமல்ல, பயிர் காப்பீட்டு திட்டத்தில் முழுமையாக இழப்பீடும் கிடைக்கப்பட்டது.
விவசாயிகள் ஒரு அபரிதமான நட்டத்தை ஈடுகட்டக்கூடிய வகையில் எடப்பாடியாருடைய ஆட்சி அதிகாரம் இருந்தது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், மறுப்பதற்கில்லை. ஆனால் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் பயிர் காப்பீட்டு திட்டம் செயல்படுத்தவே இல்லை என்பதுதான் உண்மை. அவர்கள் இவருக்கு சொன்ன காரணம், பயிர் காப்பீட்டு திட்டத்தை மத்திய மாநில அரசு சேர்ந்து செயல்படுத்த வேண்டும், மத்திய அரசு முழுமையாக விலகிவிட்டது, அதனால் எங்களால் நிதிச்சுமை காரணம் காட்டி நாங்கள் மட்டுமே இந்த திட்டத்தை செயல்படுத்துவது இயல்பு ஏற்புடையதல்ல, அதனால் வெளியே சொல்லாமல் மறைமுகமாக திட்டத்தை ஏற்க தயாராக இல்லை, இயக்குவதில் தயாராக இல்லை. இவங்க இவங்க ஆரம்பத்தில் குறுவைக்கு நாலு ஆண்டு காலமாக பயிர் காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்தலை. சம்பாவுக்கு பேரளவுக்கு கம்பெனிகிட்ட அந்த எந்தெந்த நிறுவனங்கள் செயல்படுத்துதோ அவங்கள்ட்ட சொல்லி செயல்படுத்துறதுக்கு உத்தரவு போட்டாங்க. கம்பெனிகளிடத்துல வெளிப்படைத்தன்மை இல்லை, விவசாயிகளுக்கு முழுமையான இழப்பீடு கிடைக்கல, நிவாரணமும் முழுமையாக கிடைக்கல, ஒரு சொற்ப அளவில் தான் கிடைச்சது. அது ஒரு சில ஆண்டுகளில் இடுபொருள் மானியமாக கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து ஒரு சில ஆண்டுகளில் பணமாக கொடுத்தாங்க. முழுமையான திருப்தி அடையக்கூடிய வகையில் ஏற்பட்ட நட்டத்திற்கு ஈடு செய்யக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யவில்லைங்கிறது தான் உண்மை. ஆனால் இவர்கள் சொல்றதுல ஒரு மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, மத்திய அரசு பயிர் காப்பீட்டு திட்டத்திலிருந்து விலகிவிட்டது என்கிற சொல்கிற ஒரு காரணம் என்பது ஏற்புடையதல்ல. காரணம் விலகியது உண்மை. ஆனால் விலகியது எப்போன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆட்சி பீடத்தில் யார் இருந்தா? அதிமுக ஆட்சி. அப்போ அதாவது அந்த திட்டத்தில் என்ன ஒரு சாராம்சம்னா, நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் சம்பா பருவ பயிர் காப்பீட்டு திட்டத்தின் போது மத்திய அரசுடைய பங்களிப்பு, நாற்பத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் மாநில அரசுடைய பங்களிப்பு, ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் விவசாயியுடைய பங்களிப்பு. ஆக பாதிப்பு ஏற்படுகிற பொழுது மத்திய மாநில அரசுகள் இரண்டும் சேர்த்து இழப்பீட்டை கணக்கிட்டு நிவாரணம் வழங்க, இழப்பீடு தொகை வழங்க வேண்டும். இப்போ மத்திய அரசு என்ன காரணம் காட்டுச்சு, ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறுலேருந்து மாற்றி அமைக்கப்பட்ட திருத்தி அமைக்கப்பட்ட பயிர் காப்பீட்டு திட்டத்தின் வாயிலாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரையும் மூன்று ஆண்டுகளில் Tamilnadu டில் பதினோராயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு வாங்கியிருக்கீங்க, இது அதிகப்படியானது, எனவே மத்திய அரசு நிதி கொடுப்பதற்கு சாத்தியமில்லை, நீங்கள் நிறைய தப்பு பண்ணுறீங்கன்னு அவங்க சுட்டி காட்டினாங்க. ஆனால் அது தவறு. அது ஏதோ ஒரு அரசியல் காரணத்துக்காக சொன்னாங்க. உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி பதினாறு வரலாறு காணாத வறட்சி இருந்தது. அதனுடைய தாக்கம் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தது, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அபரிதமான மழை பொழிவு, இதெல்லாம் தொடர்ந்து பாதிப்பு இருந்தது. அந்த பாதிப்பின் அடிப்படையில் தான் வேளாண் துறை கணக்கெடுத்து மத்திய முகவர்கள் வந்து பார்த்து அதை அந்த கணக்கில் நிவாரணம் கொடுத்தாங்க, பயிர் காப்பீட்டு இழப்பீடு கொடுத்தாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மத்திய அரசு விலகிய பிறகு அப்போதைய எடப்பாடியார் அவர்கள் உண்மையிலேயே விவசாயிகள் ஒரு பாராட்ட வேண்டும், மத்திய அரசு விலகினாலும் கூட மாநில அரசு முழு நிதி சுமையும் ஏற்றுக்கொண்டு திட்டத்தை செயல்படுத்துவோம்னு செயல்படுத்தினார். இழப்பீடும் கொடுத்தார். அவர் உண்மையான விவசாயியா, நீங்கள் உண்மையான விவசாயியா? என்னுடைய கேள்வி அதுதான். அவர் அடிப்படையிலே விவசாயி என்கிற காரணத்தில் தான் உழவனுடைய உணர்வை அறிந்து ஏற்படுகிற நட்டம் நமக்கு எப்படியோ அதுபோல்தான் அவர்களுக்கு இருக்கும் என்பதை கறிந்து மத்திய அரசு விலகினாலும் கூட இந்த நேரத்தில் அதையெல்லாம் பொருட்படுத்தக்கூடாது, நம்முடைய கடமையை சரிவாக செய்ய வேண்டும் என ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முழுமையாக திட்டத்தை செயல்படுத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தொடர்ந்து செயல்படுத்தியது மத்திய அரசு, மாநில அரசு, எடப்பாடியார் அரசு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மத்திய அரசு வந்தாங்க, நாங்கள் திருப்பி திட்டத்தை சேர்ந்து செயல்படுத்துகிறோம் அப்படின்னு. அதில் சில திருத்தங்கள்லாம் கொண்டு வந்து அவங்க என்ன சொன்னாங்க, அறுபது சதவீதத்திலிருந்து நூற்றி முப்பது சதவீதத்திற்கு உள்ளாக பாதிப்பு ஏற்பட்டால் பயிர் காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்துகிற நிறுவனம் அந்த இழப்பீட்டு தொகையை கொடுக்க வேண்டும். நூற்றி முப்பது சதவீதத்திற்கு மேல் பாதிப்பு ஏற்படுமேயானால் மத்திய அரசும் மாநில அரசும் இழப்பீட்டை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க உடனே நாற்பத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீதத்திற்கு சம்பா பருவத்திற்கு நாங்கள் ஒத்துக்கிறோம்னு சொல்லி அவங்க நிதி ஒதுக்கினாங்க. இவங்க நூற்றி முப்பது சதவீதத்திற்கு மேல் இழப்பீடு ஏற்படக்கூடாத வகையில் பயிர் காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்துகிற நிறுவனத்தை தன்வசப்படுத்தி விவசாயிகளுக்கு முழுமையாக இழப்பீடு கிடைக்காத வகையில் செயல்பட்டார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி இருந்து சில இட கிராமங்களில் நூற்றி முப்பது சதவீதத்திற்கு மேல் இழப்பீடு கிடைக்கிற பொழுது மத்திய அரசுடைய நிதியை எதிர்பார்க்காமல் நிறுவனமும் மாநில அரசு நாங்களும் கொடுக்கணும்னு சொல்லி நிறுவனத்தினுடைய இழப்பீட்டு தொகையிலிருந்து கொடுக்க சொல்லிட்டாங்க. இது தவறான முன்னுதாரணம். ஏன்னா மத்திய அரசு அந்த திட்டத்தினுடைய சாராம்சம் என்னன்னா, மாநில அரசு தன்னுடைய பங்கு தொகையை முழுமையாக எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், நிறுவனம் விவசாயியிடம் வாங்கக்கூடிய காப்பீட்டு பிரீமியத்தை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், நாங்கள் அதை வைத்திருந்து எவ்வளவு இழப்பீட்டு தொகை எந்தெந்த விவசாயிகள் கொடுக்க வேண்டும் என்கிற வங்கி கணக்கை கொடுத்தால் எங்களுடைய பங்கு தொகையையும் சேர்த்து நாங்கள் நேரடியாக கொடுப்போம் என்கிற சாராம்சத்தை மாநில அரசு ஏற்றுக்கொள்ளாமல் இவர்கள் ஒரு முன்னு தவறான முன்னுதாரணத்தை கையாண்டு தன்னிச்சையாக தனித்தனியாக விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுத்துருவார்கள். அதில் என்ன ஒரு பெரிய பாதிப்புன்னா, எந்தெந்த கிராமங்கள் பாதிக்கப்பட்டது, எவ்வளவு பாதிக்கப்பட்டது, பாதிக்கப்பட்ட இழப்பீட்டின் சதவீத அளவுகோல் எவ்வளவு, எந்த கணக்குமே இல்லை, வெளிப்படைத்தன்மை இல்லை.
வேண்டியவர்களுக்கு அதிக தொகை போயிருக்கிறது, வேண்டாதவர்கள் குறைந்த தொகை போயிருக்கிறது, சிலருக்கு தொகையே இல்லாத நிலை இருக்கிறது. ஒரு பயிர் காப்பீட்டு திட்ட இழப்பீடு அறிவிக்கப்பட்ட பிறகு தொண்ணூறு நாட்களுக்குள் இழப்பீட்டு தொகை சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வங்கி கணக்கில் சேர வேண்டும். இது இது சட்ட இது ஒப்பந்தத்துடைய சாராம்சம். கிட்டத்தட்ட எட்டு மாதங்களை கடந்தும் விவசாயிகளுக்கு சேர வேண்டிய தொகை சேரவில்லை. உண்மையை சொல்லணும்னா ஒரு தீபாவளி விழா நடக்க வருதுன்னா, பண்டிகை வருதுன்னா இது போன்ற நிவாரணத் தொகை கிடைக்காதா, இழப்பீட்டுத் தொகை உரிய காலத்தில் கிடைக்காதா என்று ஏங்குகிற விவசாயிகளுக்கெல்லாம் இந்த தீபாவளி முழுமையான திருப்தி இல்லாத தீபாவளி. அதுவும் குறுவை பருவ சாகுபடியை அறுவடை செய்த பிறகு நேரடி நெல் கொள்முதல் கொண்டு போய் விற்பனை செய்து அது மூலம் கிடைக்கக்கூடிய வருவாயை கொண்டு தீபாவளி கொண்டாடக்கூடிய விவசாயிகள் விவசாயிகள் அந்த நெல்லை மழையில் நனைந்த காரணத்தினால் கொள்முதல் செய்ய முடியாத நிலையிலே கண்ணீர் வடித்ததைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். விவசாயிகளுக்கு இந்த ஆண்டு கண்ணீர் தீபாவளின்னு. நாங்கள் இந்த அரசாங்கத்தை மென்மையாக தான் சாடுறோம். எங்களுக்கு அரசியல் நோக்கம் இல்லை. இந்த அரசு, நாங்கள் எந்த அரசியல் கட்சியும் சாராதவர்கள். எங்களுக்கு வேண்டியது எந்த அரசாங்கம் குறைகளை இருந்தால் சுட்டி காட்டுவோம், நிறைகள் இருந்தால் பாராட்டுவோம். எடப்பாடியார் ஆட்சி காலத்திலும் அப்படி தான் நாங்கள் செயல்படுறோம், இப்போதும் அப்படி தான் செயல்படுறோம். உங்களிடத்தில் குறைகள் நிறைய இருக்கிறது, நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். இப்போது சமீபத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் மண்டல வாரியாக ஆய்வு மேற்கொண்டார். இப்போ விழுப்புரத்தில் நடந்த மண்டல ஆய்வு கூட்டத்தில் கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தின் சார்பாக நானும் அவருடைய சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவருடைய திட்டங்கள், அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் எல்லாம் முழுமையாக நான் வரவேற்று பேசினேன். முழுமையாக வரவேற்று பேசினேன். அறிவித்த திட்டங்கள், தற்போது செயல்பாட்டில் உள்ள திட்டங்கள், எதிர்கால தேவைகள், இப்படி மூன்று பிரிவாக பிரித்து பேசினேன். எல்லாருமே பாராட்டினாங்க. அதன் அடிப்படையில் சில திட்டங்கள்லாம் செயல்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதா என்கிற கேள்வி இருக்குது. இவங்க ஒவ்வொரு தேர்தலின் போதும் பொதுமக்கள், வாக்காளர்கள், விவசாயிகள், பலதரப்பட்ட நெசவாளர்கள், வியாபாரிகள், இவர்கள் எல்லாமே எதிர்பார்க்கிறது தேர்தல் வாக்குறுதி. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதி பல அரசியல் கட்சிகள் தாக்கல் செய்தார்கள், பல அரசியல் கட்சிகள் வாக்குறுதி கொடுத்தார்கள். அதில் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் வாக்குறுதி நாயகனாக விளங்கியதுங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. என் போன்றவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஐநூற்றி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. ஆனால் நான்கரை ஆண்டு காலத்தில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்தை நாங்கள் பூர்த்தி செய்துவிட்டோம்னு சொல்கிறாங்க. அதை நானே உட்கார்ந்து ஆராய்வு செய்து பல எல்லாத்தையும் திட்டங்களெல்லாம் போ பார்க்குற பொழுது அறுபத்து அறுபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அறுபத்தி ஆறு தேர்தல் வாக்குறுதிகள் தொடங்கி பாதியில் நிலுவையில் இருக்கிறது.
முன்னூற்றி எழுபத்தி மூணு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவே இல்லை. இது எந்த நேரடி விவாதத்திலையும் நான் பேச தயார், நேருக்கு நேர் விவாதத்திலும் நான் பேச தயார். புள்ளி விவரம் எங்கள்கிட்ட இருக்குது, தரவுகள் எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் விவசாயத்தில் சார்ந்த நூற்றி பத்து தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தீங்க. அதில் நூற்றி பத்து தனியாக, அந்த ஐநூற்றி அஞ்சில் பத்து தேர்தல் வாக்குறுதி கூட முழுமையாக நிறைவேற்றவில்லை.
விவசாயி நூற்றி பத்து தனியாக. ம்
இது விவசாயிகளுக்கான ஆட்சியா என்பதைத்தான் நான் ஆட்சியாளர்களை பார்த்து விவசாயிகள் கேட்கிறோம். கேட்கிறார்கள் அல்ல, கேட்கிறோம். எங்களுடைய பார்வையில் அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த எங்களுக்கான சலுகைகள், நிதி ஆதார ஒதுக்கீடுகள், நிவாரணங்கள், திட்டங்கள் இப்போது இருக்கக்கூடிய நான்கரை ஆட்சி முடியக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற ஆட்சி காலத்தோடு ஒப்பிடுகிற பொழுது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் யதார்த்தமாக நிதர்சனமாக கண்ணுக்கு முன்னால் தெரிந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் நாங்கள் ஒப்பீடு செய்து நாங்கள் குறை சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வு ஒன்று சொல்லியிருக்கார். பதினேழாயிரம் பதினேழாயிரம் லட்சம் கோடி ரூபாய் உள்நாட்டு உற்பத்தியில் நாம் இலக்கு அடைஞ்சு மிகப்பெரிய உச்சத்துக்கு வந்திருக்கோம். உள்நாட்டு உற்பத்தியில் நம்ம வளர்ந்துருக்கோம். இதனுடைய தாக்கம் என்னென்னா ஒன்பது புள்ளி ஆறு சதவீதம் ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறார். சரி, இப்போ இதனுடைய தாக்கம் என்ன அப்படின்னா, ஒரு தனி நபருடைய வருமானம் ரெண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரவேற்கிறோம். இது பொருளாதார நிபுணர்கள் நல்லா தெரியும். அதே இந்த பதினேழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உள்நாட்டு உற்பத்தியை கணக்கெடுக்கிற பொழுது விவசாயத்தினுடைய பங்களிப்பு ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய். இதுதான். இப்போ இதனுடைய தாக்கம் என்ன அப்படின்னா, விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய ஆண்டு வருமானம் முப்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி பத்து ரூபாய்.
பா ஆண்டு வருமானம்
விவசாயம் அல்லாதவர்களுடைய ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய ஆண்டு வருமானம் வெறும் முப்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி பத்து ரூபாய். இது விவசாயிகளுடைய வாழ்வாதார வளர்ச்சியா, பொருளாதார வளர்ச்சியா? இது மைனஸ் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதம்.
போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது
ஆமாம், இதெல்லாம் நீங்கள் பொருளாதார ரீதியாக கணக்கிடணும். இதெல்லாம் கணக்கில் எடுத்தால் தான் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் எவ்வளோ உயர்ந்திருக்குன்னு பார்க்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ சொல்றார் கிராம பொருளாதார வளர்ச்சிக்கு நாங்கள் பெரிய திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு. நீங்கள் கிராமத்தில் வேலை செய்கிறது யார் இப்போது? வடமாநிலத்தவர்கள்.
இப்போ விவசாயிகள் மற்ற மற்ற செலவு செய்பவர்கள் பணியாட்களை நியமிக்கிற பொழுது, வட மாநிலத்தவர்கள் உள்ள வந்து வேலை செய்கிற பொழுது இந்த கிராம பொருளாதாரம் கிராமத்திற்குள் சுழலுமா, வட மாநிலத்தின் மூலமாக வெளியே போகுமா? வெளியே போகும். அப்போ கிராமத்து பொருளாதாரம் என்னவாகும்? மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். இப்போ இதையெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே திட்டமிடல் வேண்டுமா வேண்டாமா? இதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வேண்டுமா வேண்டாமா? அப்போது ஒரு மிகப்பெரிய சங்கடத்திற்குரிய நிர்வாகம் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, எல்லாரும் சொல்கிறாங்க நாங்கள் இப்போ அடுத்த ஆண்டும் சிறப்பான ஆட்சி வரவேற்கிறோம். அது எல்லாருக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். மக்கள் மத்தியில் மக்கள் தான் முடிவு செய்யணும். இது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கலைஞருடைய ஆட்சி காலத்தில் அந்த கடைசி காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார வளர்ச்சி பதிமூணு புள்ளி ஒன்பது ஆறு சதவீதம் வளர்ச்சி. இப்போ ஒரு பதினோரு ஆண்டுகளை கடந்து மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் பதினொன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. பதிமூணு புள்ளி ஒன்பது ஆறு சதவீதம் பொருளாதார வளர்ச்சி எட்டிய திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினொன்று தோல்வியை தான் சந்தித்தது. இப்பொழுது மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆக பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதாரத்தை உண்மையாக வளர்ச்சியாக கொண்டு மக்களுடைய வாழ்வாதாரம் வருமானம் வளர வேண்டும். அது இங்கே இல்லை. அது இல்லாத போது உண்மையான வளர்ச்சி என்பதை நீங்கள் செலவு செய்த தொகையைத்தான் காட்டி பேசுகிறீர்களே தவிர அதற்கான வளர்ச்சிக்கான தரவுகள் ஏதாவது கொடுத்தீர்களா என்றால் இல்லை. அப்போ உண்மையை சொல்ல வேண்டுமானால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மிகவும் வீழ்ந்து கிடக்கிறது, கேள்விக்குறியாக இருக்கிறது. இது போன்ற இயற்கை பேரிடர்களை மனதளவில் எதிர்கொண்டாலும் கூட, எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் எங்களுக்கு இருந்தாலும் கூட, நிதி ஆதாரத்தில் நாங்கள் தள்ளாடுகிறோம். நிதி ஆதாரத்தை எதிர்நோக்கி இருக்க வேண்டிய கட்டாயத்தினால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அரசாங்கம் எங்களை கைவிட்டு விட்டது. அவர்கள் ஆதாயத்திற்காகவே திட்டமிடுகிறார்கள். விவசாயிகளை அரவணைப்பு என்பது கொஞ்சம் கூட இல்லை. இதை பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகிறேன்.
Okay sir. Sir, உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளையபெருமானோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. என்னுடைய பணிவான நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். ஏன்னா இது போன்ற சுதந்திரமாக எங்களுடைய தொலைக்காட்சி விவாதங்களை நாங்கள் பேச முடியாது. உங்களுடைய தொலைக்காட்சியின் மூலமாக இது போன்ற கருத்துக்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்தது. வாய்ப்பை வழங்கிய உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை விவசாயிகள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.